வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் மாதவன், பெங்களூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். வருகிற பதினோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கருத்தரங்கு நடக்க இருக்கிறது. அதன் தலைப்பு விஞ்ஞான பார்வையில் கடவுள். கடவுள் அப்படிங்கிறது மிக ஒரு சிக்கலான சொல். ஏனென்றால் அது அவங்கவுங்க ஏற்ற மாதிரி, மதத்தை சார்ந்த மாதிரி, அறிவுக்கு ஏற்ற மாதிரி விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. இருப்பினும் மகரிஷி தந்த விஞ்ஞானத்தின் பார்வையில் எப்படி கடவுள் என்பதை பற்றி பேச இருக்கிறோம். இது ஒரு நாள் முழுக்க நடக்க இருக்கிறது. காலை ஒன்பதரை மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடக்கும் இடம் பேரளம் பெருவழி ஆலயம். இந்த பேரளங்கிறது திருவாரூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, திருநள்ளாருக்கு நடுவில் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்க யார் வேணால் கலந்துக்கலாம். இந்த கருத்தரங்கு முற்றிலும் இலவசம். காலை முதல் மாலை வரை மோஸ்ட்லி தமிழில் தான் பேசுவாங்க, நைன்ட்டி பர்சன்ட்டு. இங்கிலீஷில் ஒரு பத்து பர்சன்ட் இருக்கலாம். வர ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இரநூறு பக்க புக்கு, தலைப்பை ஒட்டிய கருத்துக்களை, கட்டுரைகளை அடங்கிய புத்தகம் இலவசமாக தர இருக்கிறோம். இந்த தலைப்பு எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது, மகரிஷி தந்த பரிணாமம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்ற மூன்று இயக்கங்கள் இந்த பிரபஞ்சத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பரிணாமத்தின் வளர்ச்சியை பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள், விஞ்ஞான மேலும் தகவல் தொடர்பு ஞான விஷயங்களிலே நாம் மிகவும் முன்னேறி இருக்கிறோம். வாழ்க்கை தரத்திலும் மாறியிருக்கிறது.
இந்த மாற்றம் பரிணாமத்தின் வளர்ச்சியே என்று கூறலாம். இந்த பரிணாமத்தின் வளர்ச்சி காலத்தை தொட்டு வருகிறது. தற்கால மனிதர்கள் வாழ்க்கை கற்கால மனிதர்களின் வாழ்க்கை அல்ல. இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் அவருடைய முப்பாட்டனார், மூத்த பாட்டனார் அவங்களை விட அறிவில் உயர்ந்து தான் இருக்கிறார்கள். பெரிய பெரிய படிப்பெல்லாம் வர படிக்கிறாங்க. இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் மனித வாழ்விலே மனிதனால் கூறப்பட்ட, சொல்லப்பட்ட, அனுமானிக்கப்பட்ட ஒன்று கடவுள். கடவுள் இருக்கிறாரா இல்லை என்பதல்ல கேள்வி. கடவுள் யார்,
నేను చూడలే, నేను చూడలే ఆర్టిస్ట్.
ம்.
கடவுள் ஏன்
మాట్లాడుతా ఉన్నారు ఆఫ్ చేస్తే సార్ చెప్తుందా?
என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கடவுள் என்பது நமது வாழ்க்கையிலே ஒரு பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அது நாம் அறிவோம். அது என்ன, அது ஏன் என்பதை புரிந்து கொண்டால் அந்த இறுக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். கடவுள் என்பது ஒரு சுப்ரீம் பவர் அப்படிம்பாங்க. ஆனால் நம்மை அறியாமலேயே நம்மை மீறிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியின் பெயர்தான் கடவுள். எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற, அது என்னுள்ளும் இருக்கிறது நீக்கமற. ஆக இந்த பிரபஞ்சத்தில் வாழும் உயிரினங்களில் எல்லாம் மனித உயிரினம் மட்டும்தான் கடவுளை பற்றி பேசுகிறது, தேடுகிறது, நாடுகிறது, வணங்குகிறது, வழிபடுகிறது. கடவுள் என்பது ஒரு பேராற்றல், பேரறிவு, வற்றாயிருப்பு, காலம். இந்த நான்கு வளங்கள்
வாங்கி சாப்பிட்றதுக்கு காசு வாங்கிக்குவாங்க.
சேர்ந்ததுதான் கடவுள், தெய்வம், இறை, பிரம்மம், பரமபிதா என்றெல்லாம் அழைக்கிறார். ஆக இதை என்றால் என்ன? பலருக்கு பலவிதமாக தோன்றலாம். விஞ்ஞான பார்வையில் என்ன? எல்லாம் வல்லது எது என்ற முதல் கேள்வி. இந்த கோள்களை தாங்கிக் கொண்டிருக்கிற அந்த வானத்திலே மிதந்து கொண்டிருக்கிற இந்த கோள்களை எது தாங்கிக் கொண்டிருக்கிறது? அதுதான் எல்லாம் வல்ல ஒன்றாக இருக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் வெட்டவெளி என்கிறார் மகரிஷி. The absolute space. The absolute space is housing so many stars and planets, including Earth, must be the Almighty that support them. ஆக எல்லாம் வல்ல ஒன்று எதுவென்றால் அது வெட்டவெளி. இந்த வெட்டவெளியில் மிதந்து உருண்டு ஓடிக்கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாம் சரியாக இருக்கின்றனவா? அங்கே ஏதாவது டிராஃபிக் ஜாம் இல்லை விபத்துக்கள், ஆக்சிடென்ட்ஸ் ஏற்படுகிறதா? இல்லை, சரியாகத்தான் நடக்கிறது. சரியாக நடப்பது எது என்றால் அதுதான் அறிவு என்று சொல்லப்படுகிற ஒரு இயக்க ஒழுங்கு. ஆக எல்லாம் வல்ல தெய்வம் அது வெட்டவெளி. எல்லாம் அறிந்த தெய்வம் அது பேரறிவு. ஆக பேரறிவு என்பதும் வெட்டவெளி என்பதும் தெய்வமாகிறது. ஆக அந்த இயக்கத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த இயக்கத்திலே மாறுபாடு ஏற்படுகிறது. அந்த இயக்கத்திலே கடவுள் என்று ஒன்றை நாம் இந்த வகையிலே அனுமானித்து வழிபடுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். ஏன் அப்படி செய்கிறோம் என்றால், கடவுளின் பேராற்றல், பேரறிவு, ஒற்றாயிருப்பு, காலம் இந்த நான்கும் நம் வயப்பட வேண்டும்.
நான் கடவுளாக வேண்டும். அந்த நான் என்பது யார்? நான் தான் கடவுள் என்ற அந்த உண்மையை உணர வேண்டும் என்பதற்காக மகரிஷி பல பயிற்சிகளை, தத்துவங்களை நமக்கு தந்திருக்கிறார். எப்பொரு எப்பொருளை, எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் நினைப்போர் ஆற்றல் அவர் அறிவினிலே உடலினிலே மாற்றம் காணும். இது ஓர் இயல்பூக்க நியதியாகும். ஆக மனிதனாகிய நாம் கடவுளாகிய எல்லாம் வல்ல ஒன்றை நினைத்து நினைத்து பிறகு நாம் அதுவே ஆகும் நிலைமைதான் நமக்கு என்றபொழுது நானும் கடவுளாகலாம், கடவுள்தான் நான், நானே தெய்வம் என்ற நிலை வந்துவிட்டால் நாம் வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் அற்புதமாகவும் நாமே ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கும். ஆக அதை எப்படி நாம் மேலும் விளங்கிக் கொள்வது என்பதற்காக உங்கள் அனைவரையும் நான் அன்புள்ளம் கொண்டு இந்த கருத்தரங்குக்கு வரவேற்கிறேன். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது எட்டு எட்டு ஆறு சைபர் ஆறு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு. மாதவன். நன்றி. வாழ்க வளமுடன். பாய்.